தேடல் சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். உலக வல்லரசு நாடுகள் எதுவும் கேள்வி கேட்க முடியாத, யாருக்கும் அடிபணியாத ஈரான் எனும் தனி சாம்ராஜ்யத்தின் அதிபதி Ebrahim Raisi என அறியப்பட்ட இப்ராஹிம் ரைசுல் சதாத்தி அவர்களது இவ்வுலக வாழ்வு நிறைவுக்கு வந்திருக்கின்றது. கடந்த ஏப்ரல் மாதம் இவர் இலங்கைக்கு வந்து உமா ஓய திட்டத்தினை ஆரம்பித்து வைத்தார். இதே போன்று குயிஸ் கலாசி என்ற ஒரு திட்டத்தினை ஆரம்பித்து வைப்பதற்காக 19ஆம் தேதி அசர்பைஜான் சென்றிருந்தார். அங்கிருந்து திரும்புகின்ற வழியில் தான் இந்த அனர்த்தம் நிகழ்ந்திருக்கின்றது. அங்கு பயணித்தவர்கள் மொத்தமாக 3 ஹெலிகாப்டர் மூலமாக ஈரான் திரும்பி இருக்கின்றார்கள். இதில் 2 ஹெலிகாப்டர்கள் பாதுகாப்பாக நாட்டை அடைந்திருக்கின்றது. நாட்டின் ஜனாதிபதி Ebrahim Raisi, அத்தோடு நிதி அமைச்சர் ஹொசைன் அமீர் அப்துல் ஹெயின் உட்பட முக்கிய பிரமுகர்கள் பயணித்த இந்த ஒரு ஹெலிகாப்டர் தான் டிஸ்மர் எனும் அடர்ந்த வனப்பகுதியிலே சமிக்சை செயலிழந்து போயிருக்கின்றது. சமிக்சை செயலிழந்தவுடன் ஈரான் முழுவதுமாக பதட்டம் நிலவி பணிகள், அதாவது தேடுதல் பணி தீவிரப்படுத்தப்பட்டது. இவருக்கு அல்லது இவர் பயணித்த இந்த விமானத்திற்கு என்ன நடந்திருக்கும் என ஈரானிய அரசு தீவிரமாக தேடுதல் பணியை ஆரம்பித்தது. இதை உன்னிப்பாக முழு சர்வதேசமும் கவனித்துக் கொண்டிருந்தது. ஈரான் என்ன செய்தியை சொல்ல போகின்றது, என்ன நடந்தது இந்த மாபெரும் தலைவருக்கு என்பதை முழு சர்வதேசமும் அவதானித்துக் கொண்டிருந்தது. இறுதியாக இந்த சமிக்சை செயலிழப்பு நடந்த ஒரு மணி நேரத்திற்குள்ளேயே ஈரானிய துருப்பு மீட்பு பணியானது அந்த டிஸ்மர் வனப்பகுதிக்கு வந்துவிட்டது. இருந்தாலும் கூட சீரற்ற காலநிலை காரணமாக பணிகள் தாமதம் அடைந்தது. இறுதியில் துருக்கியின் உதவியோடும் ஐரோப்பிய ஒன்றிய மீட்புக் குழுவின் உதவியோடும் 20ஆம் தேதி அந்த டிஸ்மர் வனப்பகுதியில் ஜோல்ஃபா என்ற நகர் அருகில் இந்த விமானம் விபத்திற்கு உள்ளாயிருப்பது ஊர்ஜிதப்படுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து விமானத்தில் பயணித்த அனைவரும் உயிரிழந்திருப்பதாக ஈரானிய அரசு தெரிவித்தது, தகவலை உறுதிப்படுத்தியது. இதில் ஜனாதிபதி ரைசியும் கூட உயிரிழந்ததாக ஈரான் அரசு தகவலை உறுதி செய்தது. இதனைத் தொடர்ந்து தற்போது ஈரானில் 5 நாட்கள் துக்க தினமாக அனுஷ்டிக்கப்படுகின்றது. ஈரானுக்கு ஆதரவு வழங்கும் உலக நாடுகள் கூட இலங்கை உட்பட ஒரு நாளை மக்களுக்கு அழைப்பு விடுத்திருக்கின்றது துக்க தினமாக அனுஷ்டிப்பதற்காக. ஓகே, இந்த விபத்து எவ்வாறு நடந்தது என்பது தான் இங்கே இப்பொழுது சர்ச்சையாக மாறி இருக்கின்ற விடயம். காரணம், சீரற்ற வானிலை நிலவி இருந்தால் இந்த விமானம் அல்லது இந்த ஹெலிகாப்டர் புறப்படுவதற்கான அனுமதியினை வழங்கியது யார்? யாருடைய அனுமதியின் பேரில், யாரு வழங்கிய அனுமதிக்காக இந்த ஹெலிகாப்டர் அல்லது இந்த விமானி இதை இவர்கள் பயணித்தார்கள் என்பது தான் இங்கே கேள்விக்குறியான விடயம். காரணம் உங்களுக்கு தெரியும், இவ்வாறான ஒரு அதிமுக்கிய பிரமுகர், உலகில் அதிமுக்கிய பிரமுகர் ஒருத்தர் அதிக பாதுகாப்போடு தான் பயணிப்பார். இவ்வாறு பாதுகாப்பு இல்லாமல் முன்னேற்ற ஏற்பாடு இன்றி இது நடக்குமா என்பது ஒரு கேள்விக்குறியாகி இருக்கின்றது. ஆனால் இந்த சீரற்ற வானிலை காரணமாக மலைமுகடு ஒன்றில் இந்த உலங்கு வானூர்தி முட்டி விபத்துக்குள்ளானது என்பதுதான் தற்போதைய தரவு. ஆனால் இன்னும் ஒரு சாராரின் கேள்வி, அதற்குள் இருந்த யாரோ ஒருவரினால் ஒரு தற்கொலை குண்டு தாக்குதலாக கூட இது நிகழ்த்தப்பட்டிருக்கலாம் என்பது. காரணம், ஏற்கனவே இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலே உறவில் விரிசல் நிலவி வந்த நிலையில் கடந்த மார்ச் மாதம் ஈரானினால் இஸ்ரேலுக்கு ஏவுகணை தாக்குதல் தொடுக்கப்பட்டது. அது இஸ்ரேல் வழங்கிய ஒரு தாக்குதலுக்கு பதிலடியாக என்றாலும் கூட அதற்கு பதிலாக இஸ்ரேல் மௌனித்திருந்தது. காரணம், இஸ்ரேல் பிரதமர் நெட்டன்யாகுவுக்கு இப்பொழுது சர்வதேச ரீதியாக சில அழுத்தங்கள் கொடுக்கப்படுகின்றது. அதன் காரணமாக கூட அவர் மௌனித்திருக்கலாம். ஆனாலும் கூட ஈரானிய மக்களின் அனைவரினதும் கருத்து என்னவென்றால், இதன் பின்னணியில் இஸ்ரேலிய உளவுத்துறை மொசாத் தான் இருக்கின்றது என்பது இவர்கள் சந்தேகிக்கும் கருத்து. ஆனால் உண்மையில் இது ஊர்ஜிதப்படுத்தப்படவில்லை. அவ்வாறு இது நிரூபணமாகினால் நிச்சயமாக பூகோள அரசியலிலே பாரிய ஒரு விளைவை இந்த அனர்த்தமானது, இந்த ஜனாதிபதி ரைசியின் மரணமானது ஏற்படுத்தும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஓகே, Ebrahim Raisi அவர்களது வாழ்க்கை குறிப்பை சின்ன ஒரு குறிப்பாக பார்த்தால், இவருக்கு இப்போது 63 வயதாகின்றது. 1960ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 14ஆம் தேதி இவர் பிறந்தது. இவரது மனைவியின் பெயர் ஜமீலா அலமுல் ஹுதா என்பது இவரது மனைவியின் பெயர். 20 வயதில் தெஹ்ரானில் துணை வழக்கறிஞராக இவர் பதவியேற்கின்றார். அதைத் தொடர்ந்து 1989 தெஹ்ரானின் பிரதம நீதி அரசராக, பிரதம நீதிபதியாக இவர் கடமையினை பொறுப்பேற்கின்றார். 2016 மார்ச் மாதம் அஸ்டான் கொடாஸ் என்ற, அதாவது சமய அடிப்படையிலான மிக பிரபல்யமான ஒரு அமைப்பில் தலைவராக இவர் நியமிக்கப்படுகின்றார். அப்பொழுது ஈரானில் இந்த 2015 காலப்பகுதியில் ஈரானின் ஜனாதிபதியாக இருந்த ஹசன் ரோஹனி என்பவர் 2015இல், அதாவது இந்த ஹசன் ரோஹனி என்பவர் கொஞ்சம் மிதவாத போக்குடையவர், கொஞ்சம் மாடரேட், சர்வதேசத்தோடு ஒன்றி போகின்ற கருத்தினை கொண்டிருந்தவர். இந்த ரைசி என்பது கடும் போக்குவாத ஒரு அரசியல்வாதியாக சர்வதேசத்தினால் பார்க்கப்பட்டவர். இந்த ரைசிக்கு முன்னால் இருந்த ஹசன் ரௌனி என்ற ஜனாதிபதியானவர் அணு சக்தி ஆயுதங்கள் தொடர்பான அந்த செயல்பாடுகளை கொஞ்சம் முடக்கிவிட்டு பொருளாதார ரீதியாக நாட்டை முன்னேற்றுவதற்கான பணிகளை மேற்கொண்டார். ஆனால் இந்த அணுசக்தி முடக்கப்பட்டது, அணுசக்தி ஆயுதங்களுக்கான அந்த செயல்பாடுகள் முடக்கப்பட்டது இந்த அடிப்படை மதவாத பிரிவினருக்கு பிடிக்கவில்லை. இதனால் இவர்கள் இவரை பதவி விலக வலியுறுத்துகின்றார்கள். 2017 ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுகின்றது. இதில் போட்டியிடுகின்றார் Ebrahim Raisi அவர்கள். ஆனால் தோல்வியை தழுவுகின்றார். அதன் பின்னர் 2021 ஆண்டு 62% அதிக வாக்குகளால் இவர் ஈரான் நாட்டின் ஜனாதிபதியாகின்றார். ஆனால் அப்பொழுது நிலவிய கருத்தின்படி அந்த வாக்கெடுப்பில் மொத்தமாக 48.8% மக்கள் தான், மொத்த வாக்கெடுப்பே 48.8% தான் வாக்கு வீதம் பதிவானது. இது மிக மிக குறைந்த ஒரு வாக்கு வீதம். காரணம், இந்த கடும் போக்குவாதிகள் இந்த மிதவாத போக்குடையோரை, மாடரேட் பீப்புளை, மக்களை வாக்களிப்பதற்கான அனுமதியினை கூட வழங்கவில்லை என்பது ஒரு பக்கம் ஒரு செய்தியாக இருக்கின்றது. இவ்வாறு இது பயணித்துக் கொண்டு இவரது அரசியல் வாழ்க்கை பயணிக்கும் பொழுது 2022 தான் இவரது அரசியலில் கொஞ்சம் கரும்புள்ளியாக நிகழ்ந்த சில விடயங்கள். காரணம், மாஷா அம்னி என்ற ஒரு பெண் காவல் நிலையத்தில் வைத்து கொலை செய்யப்படுகின்றார். அதற்கு எதிராக ஈரான் நாட்டின் பல நகரங்களில் ஆர்ப்பாட்டங்கள் வெடிக்கின்றது. இஸ்லாமிய பெண்கள் தங்கள் ஹிஜாபை கலட்டி எரித்து எதிர்ப்பினை தெரிவித்து கடும்போக்குவாதத்தினால், அடிப்படை மதவாத கொள்கையினால் நாடு பாதிக்கப்படுகின்றது, நாட்டு பொருளாதாரம் பாதிக்கப்படுகின்றது என்ற கருத்தினை வெளியிட்டிருந்தார்கள். இதில் 2023 ஆண்டு ஆரம்பத்தில் சுமார் 500 பேர் இந்த கலவரத்தில் கொல்லப்பட்டிருந்தார்கள். எவ்வாறாயினும் இவர் தன்னிகரில்லா ஒரு தலைவர், எந்த ஒரு வல்லரசுக்கும் அஞ்சாத சிங்கமாக இருந்தவர். இறுதியில் இவ்வாறானதொரு விபத்தை சந்தித்து உயிரிழந்திருக்கின்றார். சந்திக்கின்றேன் இன்னும் ஒரு உலக நடப்போடு. விடைபெறும் நான் உங்களில் ஒருவன் சந்திரன். வணக்கம்.